சீனாவுக்கான வரியை மேலும் 90 நாட்களுக்கு நிறுத்தி வைக்கும் உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இதனையடுத்து பதிலுக்கு சீனாவும் நிறுத்தி வைத்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் மாதம் உலக நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதிப்பை அமுல்படுத்தியிருந்தார். இருப்பினும் அவ்வரி விதிப்பை தொடங்குவதற்கு முன்பே வணிக போர், சர்வதேச பங்குச் சந்தைகளின் சரிவு, உலகளாவிய பொருளாதார மந்தநிலை போன்றவற்றின் காரணமாக அதை 90 நாட்களுக்கு ட்ரம்ப் நிறுத்தி வைத்தார். எனினும் இந்த பட்டியலில் சீனாவை தவிர்த்த அவர் அந்த நாட்டுக்கு தொடர்ந்து வரி விதிப்பை உயர்த்தினார். பதிலுக்கு சீனாவும் அமெரிக்க பொருட்களுக்கான வரி விதிப்பை உயர்த்தியது. சீன பொருட்களுக்கான வரியை அமெரிக்கா 145% உயர்த்திய நிலையில் அதற்கு சீனா அமெரிக்க பொருட்களுக்கான வரியை 125% அதிகரித்திருந்தது. மேலும் இதை 245% அமெரிக்கா முயற்சித்தது. இந்த வரி விகித உயர்வால் இரு நாட்டு வர்த்தகமும் பாதிக்கப்பட்டது. இதனால் அவ்விரு நாடுகளுக்கு இடையே வர்த்தக போர் தீவிரமாக நடைபெற்றது. இந்த நிலையில் அமெரிக்காவும் சீனாவும் தங்களுக்கு இடையிலான வர்த்தக போர் பதற்றத்தை தணிக்க சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் இரு நாட்டு உயரதிகாரிகளும் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தை இரு நாடுகளும் பரஸ்பரம் விதித்துக் கொண்ட வரியை குறிப்பிடத்தக்க அளவு குறைக்க வழிவகுத்தது. அத்துடன் பெரும்பாலான பொருட்கள் மீதான வரியை 90 நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கவும் முடிவு செய்யப்பட்டது. இதன்படி சீன பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்த வரி 145% இருந்து 30% குறைக்கப்பட்டது. இதேபோன்று அமெரிக்க பொருட்களுக்கு சீனா விதித்த வரி 125% இருந்து 10% குறைக்கப்பட்டது. அத்துடன் முக்கிய கனிமங்களின் ஏற்றுமதிக்கு விதிக்கப்பட்ட தடைகளையும் நீக்குவதாக சீனா உறுதியளித்தது. எனினும் இந்த தற்காலிக வரி குறைப்பு உடன்பாட்டை பின்பற்றவில்லை என்று இரு நாடுகளும் பரஸ்பரம் குற்றஞ்சாட்டின. இதைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கு இடையிலான புதிய வர்த்தக ஏற்பாடு தொடர்பாக பிரிட்டன் தலைநகர் லண்டனில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதன்படி தற்போது சீனாவுடனான அமெரிக்காவின் வர்த்தக ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டது. அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் சீன பொருட்கள் மீது அமெரிக்கா 30% வரியும், சீனாவில் இறக்குமதி செய்யப்படும் அமெரிக்க பொருட்கள் மீது சீனா 10% வரியும் விதிக்கும் என முடிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் சீனாவுக்கான வரியை மேலும் 90 நாட்களுக்கு நிறுத்தி வைக்கும் உத்தரவில் ஜனாதிபதி ட்ரம்ப் நேற்று கையெழுத்திட்டார். முன்னதாக மே 11 அன்று இருதரப்பினரும் 90 நாள் வரி இடைநிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டனர். அது கடந்த திங்கட்கிழமை 11ஆம் திகதியுடன் நிறைவுற்றது குறிப்பிடத்தக்கது. தற்போதைய இந்த நீடிப்பு நவம்பர் 10 வரை தொடரும் என தெரிகிறது. சீனாவும் தனது கட்டண இடைநீக்கத்தை 90 நாட்களுக்கு நீடிப்பதாக கூறியுள்ளது.